இடும்பன் மலையில தன்னுடைய சின்ன வயசுல இருந்தே தவ வாழ்வு கொண்டவர் தான் வந்து கணக்கன்பட்டி மூட்டை சுவாமி அவர்கள். இவங்க வந்து பதினெட்டு சித்தர்கள்ல ஒருத்தரான போகருடைய அருளையும் ஆசையும் பெற்றவர். மூட்டை சுவாமி அவர்கள் வந்து எப்படி கணக்கம்பட்டி சித்தர்களா ஆனாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆல்ரெடி இந்த கணக்கம்பட்டிங்கிற கிராமம் வந்து பாத்தீங்கன்னா பல மகான்களை சந்திச்சிருக்கு. அதுல குறிப்பா வந்து தாம்பரத்துல இருக்க சச்சிதானந்த சற்குரு சுவாமிகள். சோ அந்த வரிசையில நம்ம இந்த மூட்டை சுவாமி அவர்களும் வந்து கணக்கம்பட்டிக்கு போயிருக்காங்க. சோ அப்படிதான் வந்து அவர் கணக்கம்பட்டி மூட்டை சுவாமிகளா ஆனாரு. பட் இவரோட அருளையும் ஆசையும் வந்து அந்த ஊர் மக்கள் வந்து புரிஞ்சுக்கல. நிறைய பேர் வந்து அங்க இருந்து அவரை திட்டி அனுப்பியிருக்காங்க, சிலர் வந்து அடிச்சும் அனுப்பியிருக்காங்க. இது இவருக்கு மட்டும் இல்லைங்க, ஆல்ரெடி ஷீரடியில ஜீவசமாதி அடைஞ்ச சாய்பாபா அவர்களுக்கும் நடந்திருக்கு. அதே மாதிரி இவரையும் இந்த கிராமத்து மக்கள் என்ன பண்ணிருக்காங்கன்னா, நிறைய கெட்ட வார்த்தைகள்ல பேசியும் நிறைய காயங்கள் ஏற்படுற மாதிரி அடிச்சும் விரட்டி விட்டுருக்காங்க அங்க இருந்து. இவருக்குன்னு சில பக்தர்களும் அந்த இடத்துல இருந்திருக்காங்க. அவங்கெல்லாம் சுவாமிஜி எங்க போனாங்க எங்க போனாங்கன்னு பல இடங்கள்ல தேடி தெரிஞ்சிருக்காங்க. ஒரு மாசமா சுவாமிகள் எங்க போனாங்கன்னே தெரியல. இப்படி மூட்டை சுவாமி அவர்கள் எங்கன்னு அவருடைய பக்தர்கள்லாம் ஒரு பக்கம் தேடிக்கிட்டே இருந்தாங்க. நாட்கள் போய்கிட்டே இருந்தது. அப்படி ஒரு நாள் தான் வந்து இடும்பன் மலையில ஒரு பெண் வந்து மாடு மேய்ச்சிட்டு வராங்க. மாடெல்லாம் மேய்ச்சிட்டு பொழுது ஆயிடுது. சோ எல்லா மாட்டையும் கூட்டிட்டு நம்ம வீட்டுக்கு போலான்னு கூப்பிடும் பொழுது தன்னுடைய கண்ணுக்குட்டி ஒன்ன வந்து காணோம். எங்கன்ட்டு கண்ணுக்குட்டி அங்க இங்கும் தேடுறாங்க, கிடைக்கல. திடீர்னு கண்ணுக்குட்டி வந்து சத்தம் போடுற சத்தம் வந்து ஒரு பக்கத்துல இருந்து கேக்குது. அந்த பக்கமா அவங்களும் நோக்கி போய் பாக்குறாங்க. கண்ணுக்குட்டி வந்து பாத்தீங்கன்னா அந்த மலையோட அடிவாரத்துல பல என்ன சொல்றது முள்ளு செடி எல்லாத்துக்கும் அதுக்கு இடையில மாட்டிருக்கு. இவங்களால போய் அதை காப்பாத்தவும் முடியல. ட்ரை பண்ணி பாக்குறாங்க, பட் காப்பாத்த முடியல. அதனால அந்த பக்கமா வந்து இன்னொருத்தர்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி என் கண்ணுக்குட்டி இங்க மாட்டிருக்கு, வந்து காப்பாத்துங்கய்யான்னு கேக்குறாங்க. அவரும் சரின்னு சொல்லி காப்பாத்தலான்னு அந்த பக்கம் போறாரு. போய் கண்ணுக்குட்டி அங்க இருந்து தூக்கும் போதுதான் அவரே ஒரு விஷயத்த நோட் பண்றாரு. அங்க ஏதோ ஒரு பிணம் இருக்கு. அவர் வந்து என்ன சொல்றது நாலஞ்சு பேர்லாம் சேர்ந்து அடிச்ச காயங்களோட ஒருத்தர் வந்து செத்து இருக்காரு அப்படிங்கிறது வந்து அவருக்கு தெரிய வந்ததுனால அவர் ரொம்பவே பயந்துடுறாரு. பயந்துட்டு அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து கம்ப்ளைண்ட் பண்றாங்க. போலீஸ்காரங்களும் சம்பவம் நடந்த இடத்துக்கு வந்து போய் பாக்குறாங்க. அது கிட்டத்தட்ட வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல நடந்த சம்பவம். அவருக்கு வந்து கிட்டத்தட்ட இருபத்தோரு வயசு இருக்கும். போலீஸ்காரங்களுக்கு இவ்வளவு சின்ன பையனா இருக்கானே, யார் இப்படி அடிச்சு போட்டிருப்பாங்க அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தால அந்த ஊர் மக்கள் எல்லாருமே வந்து விசாரிக்கிறாங்க. யாரு இது, யாருக்காவது தெரியுமான்னு கேட்கும்போது அங்க இருக்க யாருக்குமே அவர் யாருங்கிறது தெரியல. சோ போலீஸ்காரங்க என்ன பண்றாங்க, பிரேத பரிசோதனைக்காக ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கூப்பிட்டு போறாங்க. அப்போ வந்து பொழுது போயிடுச்சுங்கிறதுனால டாக்டர் வந்து பார்த்துட்டு இவர் கிட்டத்தட்ட இறந்து ஒரு அஞ்சு நாளாச்சும் இருக்கும், சோ நாளைக்கு வந்து நாங்க பார்த்துட்டு சொல்றோம் அப்படின்ட்டு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. மருத்துவரும் இவரை பார்த்துட்டு கிட்டத்தட்ட இவர் இறந்து அஞ்சு நாள் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. நாங்க வந்து நாளைக்கு வந்து பார்த்துட்டு ஃபுல் டீட்டெயில வந்து கொடுக்கறதா சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பிடுறாங்க. மறுநாள் வந்த டாக்டருக்கும் செவிலியருக்கும் ரொம்ப பெரிய அதிர்ச்சி காத்து இருந்ததுங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, இறந்த நிலையில இருந்த நம்ம சற்குரு மூட்டை சுவாமி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா எழுந்து உட்கார்ந்து இருந்தாரு. அவர் உடம்புல எந்த ஒரு காயமும் இல்ல, அவர் ட்ரெஸ்ல இருந்த ரத்தமும் இல்ல.